ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக நடிகை சுஜாதா அவர்கள் கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் என்ற ஒரு நல்ல ஒரு பண்பான ஒரு மனிதன். ஷூட்டிங்கில் அவர் கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறேன். அவர் பேசும் பழகுத விதங்களிலே ஒரு மாதிரி இருக்கும். மற்ற நடிகருக்கும் அவருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. மற்ற நடிகர் வந்து வேறு மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, பேசுவாங்க. நான் எவ்வளோ பெரிய ஸ்டார், இங்கே தமிழ், கன்னடம், மலையாளம் பல மொழிகளில் நடிச்சிருக்கிறேன். இவர் ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டரு. இவர் பேசுகிற விதமும் ஒரு நல்லாயிருக்கும். ஒரு பண்போட, ஒரு பெண்களுக்கு எப்படி ஒரு பணிவோட பேச வேண்டும் என்ற ஒரு ஆற்றல் மிக்கவர். எனக்கு எதனால் அவரை பிடிக்கும்னா அந்த பழகுற குணங்கள் தான். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அவர் கூட நான் நடிச்சிருக்கிறேன். நடித்த ஒரு விதத்தில் எந்த வார்த்தைகளையும் நம்மளை எதுவும் சொல்லி கூட மாட்டார். ஜுஜாத்தம்மான்னு கூப்பிடுவார், இல்லை ஜுஜான்னு சொல்லி அப்போ ஆரம்பத்தில் எப்படி கூப்பிட்டாரோ அதே போல தான் கூப்பிடுவார். அந்த பணிவு, அந்த பண்பு எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அவர் கூட படம் பண்ணும் போதும் சரி, மற்ற இடங்களிலையும் பழகும் போதும் சரி, நிறைய இடங்களில் அவரை பார்த்துருக்கேன், மீட் பண்ணியிருக்கேன். அவர் ஒவ்வொரு பிறந்த நாளும் நான் வாழ்த்துக்கள்லாம் சொல்லுவேன். அதனால் அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர், எனக்கு மிகவும் பிடித்த ஒரு நல்ல மனிதர்களே எனக்கு தமிழகத்தில் அவரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி நடிகை சுஜாதா அம்மா அவர்கள் அற்புதமாக கேப்டனை கூறியுள்ளார்கள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கேப்டன் வழியில் என்று.